சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. பள்ளி கட்டு சபரிமலை கல்லும் முள்ளும் காலுக்கு நட்டு சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. பள்ளி கட்டு சபரிமலை கல்லும் முள்ளும் காலுக்கு நட்டு சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினான் தென் கடம்பனை திருக்கரம் கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன் பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன் பன்னிருகை வேலப்பா வானோர் கொடியை வினையை சொல்லும் கோலப்பா திருச்செந்தூர் வாழ்வே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகம் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் யான் கழுவுவேன். சேந்தனை கந்தனை செஞ்சோட்டு விற்பனை செங்குருமேல் வேந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்தனு போருக்கு ஒரு தாய்வில்லையே. நாள் எனச் செய்யும் வினைதான் எனச் செய்யும் என்னை நாடி வந்த கோள் எனச் செய்யும் கொடுங்கூற்றும் எனச் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடமே. வெற்றிவேல் முருகனுக்கே, ஞானவேல் முருகனுக்கே, சக்திவேல் முருகனுக்கே, ஆறு படை கொண்ட அழகனுக்கே, திருப்பரங்குன்றத்து முருகனுக்கு, திருச்செந்தூர் நாதனுக்கு, பழனிமலை வேலனுக்கு, சுவாமிமலை கந்தனுக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, பழமுதிர் சோலை நாதனுக்கு, கந்தக்கோடிமலை சுப்பிரமணிய நாதனுக்கு, தீர்த்தகிரி மலை முருகனுக்கு, குமரிமலை ஆண்டவனுக்கு, ரத்தனகிரி பால முருகனுக்கு, வள்ளிமலை முருகனுக்கு, அசரிமலை முருகனுக்கு, அருங்குன்றத்து மலை முருகனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு, எட்டுக்குடி முருகனுக்கு, எண்கண் முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, வயலூர் முருகனுக்கு, விராலிமலை முருகனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, சிவன்மலை முருகனுக்கு, பச்சைமலை முருகனுக்கு, பவளமலை முருகனுக்கு, மலேசியா பத்துமலை முருகனுக்கு, சேலத்து முத்துமலை முருகனுக்கு, இலங்கை கண்டி கதிர்காமத்து முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு, சேவர் கொடியோனுக்கு, மயில் வாகனனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.